வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். அரக்கோணம் கல்லூரி மாணவி வன்கொடுமையை கண்டித்து அலங்கோல ஆட்சிக்கு அரக்கோணமே சாட்சி என்ற தலைப்பில் அதிமுகசார்பில்கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் கல்லூரி மாணவியை வன்கொடுமை செய்த அரக்கோணம் திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் தெய்வச் செயல் மீது நடவடிக்கை எடுக்காத தமிழக முதல்வர் ஸ்டாலினின் காவல்துறைக்கு எதிராகவும், தமிழகத்தில் தொடர்ந்து பெண்களுக்கு எதிராக அதிகரித்து வரும் பாலியல் குற்றங்களை வேடிக்கை பார்க்கும் தமிழக அரசை கண்டித்தும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் ஆணைக்கிணங்க அரக்கோணம் பழைய பேருந்து நிலையத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அலங்கோல ஆட்சிக்கு அரக்கோணமே சாட்சி என்ற தலைப்பில் நடந்த இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அதிமுக மகளிர் அணி செயலாளர் ப. வளர்மதி தலைமை தாங்கி கண்டன உரையாற்றினார். இதில் எம்எல்ஏ சு. ரவி, மாவட்ட பொறுப்பாளர் அரி, நகர கழக செயலாளர் பாண்டுரங்கன், மாவட்ட துணை செயலாளர் மீனா, மகளிர் அணி செயலாளர் மணிமேகலை, ஒன்றிய செயலாளர்கள் அருணாபதி, விஜயன், வழக்கறிஞர்கள் ஆறுமுகம், யோகானந்த், திருமலை, வட்டச் செயலாளர் ராஜேஷ், நெமிலி முருகன், தக்கோலம் சுதாகர், கீழ்குப்பம் ஜான் விக்டர், அம்மனூர் சீனிவாசன், தண்டலம் அமுல்ராஜ், அண்ணா தொழிற்சங்கம் சுரேஷ், தம்பி முருகேசன், MP Somasundaram, S. Ramkumar, Suganthi, Vinodhini உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வழி விடுங்க, வழி விடுங்க. கொஞ்சம் முன்னாடி போயிடுங்க. கொஞ்சம் முன்னாடி போயிட்டு.
ஜானு. ஆ, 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 ஆ. போ, போ, போ.
ஹலோ, எங்கக்கா? கண்டுபிடி, கண்டுபிடி. கண்டுபிடி, கண்டுபிடி. காவல்துறையை கண்டுபிடி. காவல்துறையை கண்டுபிடி. அந்த பொண்ணு போட்ட பாரு.